வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அழகன். இப்போ 2 நாளுக்கு முன்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமனையில் நடைபெற்ற பரபரப்பான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, விக்னேஷ் என்ற வாலிபர் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி என்ற மருத்துவரை வந்து கத்தியால் குத்தின சம்பவம் வந்து மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அந்த பாலாஜி என்றவருடைய மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்னேஷ் என்றவருடைய வாலிபருடைய தாயாருக்கு வந்து புற்றுநோய்க்கான சிகிச்சை வந்து பார்த்திருக்கிறார். அந்த புற்றுநோய்க்கான சிகிச்சை வந்து அவர் அளிக்கும் பொழுது அந்த வந்து புற்றுநோய்க்கான மருந்து வந்து ஒவ்வாமை ஏற்பட்டு சைடு எஃபெக்ட்ஸாக மாறியுள்ளது. அதை பற்றியான என் தாய்க்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கிறது என்று கேட்கும்போது வாய் வார்த்தைகள் கலகை கைகலப்பாக மாறி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவர் அது மாதிரி செய்திருக்கக்கூடாது. ஏனென்றால் வந்து ஒரு குற்றச் செயல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மறுக்க முடியாது. ஒரு குற்ற செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு தண்டனைகள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். தன் தாய்க்காக செய்தாலும் அது யாருக்காக செய்தாலும் அது வந்து குற்றம் குற்றமே. அந்த மாதிரி ஒரு செயலை வந்து அவர் செய்திருக்கக்கூடாது. தவறுதலாக அதை செய்து விட்டார், அந்த தண்டிக்கவும் பட்டுவிட்டார். ஆனால் அவர் வந்து முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அவர் கொடுத்திருக்க வாக்குமூலம் என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, தன் தாய்க்கு உரிய சிகிச்சை அளியுங்கள், எனக்கு என்ன தண்டனை வேண்டாம் கொடுங்கள் அப்படின்னு அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அது ஒரு புறம் இருக்க, அரசு பொது மருத்துவமனைக்குரிய வரக்கூடிய பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள் தான் அந்த அரசு பொது மருத்துவமனைக்கு வந்து வைத்தியம் பார்க்கிறார்கள். அவர்களை ஒரு சிறிய இன்முகத்தோடு அவர்களை சரியான முறையில் சிகிச்சை அளித்து அவர்களுக்கான சிகிச்சையின் வழிவகைகள் என்ன மாதிரியான நடக்கிறது என்பதை வந்து அந்த புரிதலை அவர்களுக்கு நோயாளிகளுக்கு ஏற்படுத்த வேண்டும். அதை வந்து செய்வதற்கு மருத்துவர்கள் தவறிவிடுகிறார்கள், செவிலியர்களும் தவறிவிடுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதை நான் இங்கே பதிவிட விரும்புகிறேன். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த நோயாளிக்கான ஒரு மன குமுறல்களை கொண்டு வந்து விடுகிறது. அந்த தாக்கத்தை அவர்கள் எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை வெளிப்படுத்த முடியாமல் அவர்கள் அமைதியாக கடந்து போய்விடுகிறார்கள். எனவே இருந்தாலும் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொது மருத்துவமனைக்கு வரக்கூடிய மக்கள்கள் வந்து வந்து நோய்வாய்ப்பட்டு அந்த நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காத என்ற எண்ணத்தில் தான் வருகிறார்கள். இந்த நிறைய பணம் கொடுத்து செலவு செய்து தன்னுடைய வியாதிக்கு மருத்துவம் பார்க்க முடியாத பட்சத்தில் தான் அவர்கள் வருகிறார்கள். அவ்வாறு வருகின்ற மக்களை தங்கள் மருத்துவர்களானவர்கள் அவர்கள் இன்முகத்தோடு நடந்து அவர்களுடைய சிகிச்சைக்கான வழிவகைகளை செய்து கொடுத்து அவர்களுக்கு அந்த சிகிச்சை எவ்வாறு நடைபெறுகிறது, எந்த மாதிரியான நோயின் தாக்கம் இருக்கிறது என்றான புரிதலை ஏற்படுத்த வேண்டும். ஆங்கிலத்தில் மேக்சிமம் எழுதுவதனால் அவர்களுக்கான சரியான புரிதல் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. தமிழிலே சரியான முறையிலான விளக்கம் அளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி வரும் காலங்களில் எந்த இளைஞர்களும் அதை செய்து முன்னெடுக்கக்கூடாது என்பதனுடைய கருத்தாக நான் பதிவிடுகின்றேன். இது போன்ற விஷயத்தை செய்யும் பொழுது குற்ற செயல் என்பது குற்றம் செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு குற்ற செயலில் இனி வரும் காலங்களில் எந்த இளைஞர்களும் செய்யக்கூடாது. அதுபோல தாய் என்பவள் வந்து நேசிக்கக்கூடிய தெய்வம் தான் இந்த உலகத்தில். அந்த தாய்க்கு ஒரு சிறு தீங்கு ஏற்படும் பொழுது சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
அந்த முடிவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒரு உதவி மூலமாக ஒரு டாக்டர்கள் மூலமாக கேட்டுக்கூட தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு நம்ம புரிதலை ஏற்படுத்தியிருக்கலாம். உடனே கத்தி எடுத்து குத்திட்டு ஜெயிலில் போய் இருக்கிறது அந்த தாயை யார் பாப்பா? அதனால் அந்த புரிதல் வந்து இந்த கால இளைஞர்களுக்கு இல்லை. கொஞ்சம் பொறுமையாக கடந்து போங்கள். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நடந்த ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது தான் அந்த புரிதல் ஏற்படுகிறது. அதுக்குள்ள நீங்கள் குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்டு இந்த மாதிரியான ஒரு தவறை செய்யும் பொழுது அது வந்து சிறையில் தான் நீங்கள் காலம் தள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஆக்கப்படுவீர்கள். இது போன்ற தவறை இனி வரும் காலங்களில் இந்த இளைஞர்களும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இப்படி வருகின்ற பாமர மக்களை நீங்கள் கண்டிப்பாக அரவணைப்போடு அவர்களுக்கான தேவையான வைத்தியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.